இன்றைக்கு பெஞ்ச மழைக்கு இந்த போல பாருங்க, இங்கே அங்கால போக இல்லாமல் இப்போ நிற்கிறேன். நாங்கள் இப்போ கார்னருக்குள்ளே போக இல்லாத அளவுக்கு வெள்ளம் நிற்கிது.
போட் இருக்கு, போட் சர்வீஸ் செய்கிறாங்க.
போட் சர்வீஸ் கார்னர் இருக்கு.
ஆ.
நாங்கள் டொய்லெட்டுக்கு புரண்டா குடிக்க இவ்வளோ.
அதிகாரி மேலே அதிகாரி மேலே என்னப்பா ரோல் ஒன்று பாய்ச்சி விட்டு போயினோம்.
அவ்வளோதானே என்ன? இப்போ இந்த 25,000 கொடுக்குறாங்களே இல்லைம்மா உங்களுக்கு?
எங்களுக்கு இன்னும் கிடைக்கல.
கடையெல்லாம் தகரம் அடிச்சு விட்டு கிடக்கு, தண்ணி போகாத அளவுக்கு. ஒரு வெள்ளத்துக்கே இப்படி மூழ்கி போய் கிடக்கே. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் காரைநகர் பகுதியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு காலையிலிருந்தே நல்ல மழை யாழ்ப்பாணத்தில். இப்போ வந்து கார்னரில் பல வீடுகள் வந்து வெள்ளத்தில் மூழ்கி இருக்கண்டு வர சொல்லியிருந்தாங்க. அவங்கள தான் நாங்கள் இப்போ பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணம் பொன்னால பாலம், எங்களோட கார்னரை இணைக்கிற பாலத்தில் தான் போய் கொண்டிருக்கிறோம். வாங்க, நாங்கள் கார்னரில் போயிட்டு அங்கே என்னென்ன விடயங்கள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் இன்றைய காலையிலிருந்து நல்ல மழை பெஞ்சு கொண்டிருக்குது. பாருங்க, ஒரு மழைக்கே பாருங்க, அம்மா கண்ட கால் அடிக்கு தண்ணி நிற்கண்டா இப்படி ஒரு மோட்டார் சைக்கிள்கள் போய் வர கஷ்டம். அதான் கால் வாங்க நிறைய முட்டி எப்படி வருது பாருங்க. இது வந்து சரியாக கசூர்னா பீச்சுக்கு போகிறதுக்கு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பாதை இது. இதில் வழியாக பார்த்தீங்கன்னு ஐயா இஞ்சால போகலாமா ஐயா? மழை வெள்ளம் எப்படி?
போய்க்கொண்டு வெள்ளங்கள் இருக்குது, போகலாம்.
அப்படியா?
மெல்ல மெல்ல தான் போகணும்.
சரி, அது விடிய நல்லா மழை பெஞ்சேனா என்ன?
நல்லா விடிய வெள்ளம், நல்ல மழை பெய்யும்.
சரி, இஞ்சால போய் பார்க்குறோம் ஐயா.
முழு பேரும்
ஐயா இஞ்சால போகலாமா ஐயா? கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் போகலாமா?
உருட்டி கொண்டு போகலாம், ஓடிக்கொண்டு போகலாம் மோட்டர் சைக்கிளில்.
உருட்டி கொண்டு. அப்படியா?
ஓ
நின்று என்ன மாதிரி இஞ்சால வெள்ளம் அதிக கூட தூரமாக இருக்கா?
ம் நான் இங்கே நீங்களும் இஞ்சால போகிறோம்டா, அது வரைக்கும் மோட்டார் சைக்கிள் போகும்.
நீங்கள் எவ்விடம்? ஓம் ஓம்
அதில் ரெண்டு மூணு மோட்டார் சைக்கிள் ஒழுங்கு சைடில் நிற்குது.
ஓம்.
அதுக்கால விட்டு அந்த ஒழுங்கை காலை போய் திரும்பி மெயின் ரோட்டில் ஏற அங்கால தண்ணி அது வரல.
வர வர தண்ணி கூடாது, அப்புறம் வரலாம் இஞ்சால.
அஞ்சு தண்ணி கூட அஞ்சு கலப்பை தான் இழுத்து போடும்.
ஆ right right.
அப்படி கூடுறோன்னா எல்லாரும் அழைச்சி கொண்டு போடும்.
ஆ சரி. இந்த 25,000 கிடைச்சிதா உங்களுக்கு?
எங்களை பரியல்
ஏ என்னது பதியல?
என்னன்னு தெரியல.
வீட்டுக்கு மழை நின்றுதா தண்ணி?
உண்டதான் எங்களோட வீட்டுக்கெல்லாம் ஒழுங்கையில் இப்படி தான் வெள்ளம்.
ம்
அப்போ இஎஸ் அப்போ நாங்கள் அன்றைக்கு இல்லை, நாங்கள் இங்கே மகள் வீட்டை வந்துட்டோம்.
ம்.
இஎஸ் சொன்னேரம் அது வெள்ளத்துக்கு போயிடாது. வீட்டை சுற்றி வெள்ளம், கல் வீடு தான், வீட்டை சுற்றி வெள்ளம்.
ஓ ஓ. அது பிரச்சனை இல்லை, கல்லோ மண்ணோ அந்த பிரச்சனை இல்லை. வீட்டுக்கெல்லாம் வெள்ளம் நின்றா பதிய சொல்லி தான் கிடக்கு.
ம் வீட்டுக்கு போயிடாது.
ஆ
சகலங்களாட்டை பிடுங்கி கொண்டு போடு காற்று.
ம்.
உங்களுக்கு 25,000 கிடைக்கல?
இல்லை. இப்போ நான் பேருந்து போய் ஜிஎஸோட கேட்காங்க.
சரி, கிடைக்கலன்னா இன்னும் கொடுக்க வழி கிடைக்கலன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பதிவுப்பட்டதான்னு கேட்குறேன். பதிவுப்பட்டதா?
அவன் அண்டைய வந்து பதியே இல்லை.
ம்
பேருந்து நான் இப்போ நேற்று முந்தின தான் போய் கிடஞ்சி என்னம்மா நீங்கள் இப்படி என்ன இது பதியே இல்லைன்னாக்கா அவர் சொன்னால் உள்ளுக்கு போயிடாது. நான் சொன்னேன் நீங்கள் வந்து பார்த்தாலும் தெரியும், நீங்கள் போயிடலான்னு சொன்னால் சரி. இதுதான் இந்த ஜிஎஸ் சொன்ன கதை. இப்போ இதில் ரோடில் நீங்கள் நிற்கிற உள்ளவங்க கேட்க போய் இல்லைண்டா இப்போ என்ன அதான் உள்ளவங்கெல்லாம் செத்தாலும் பரவாயில்லை.
சரி, அப்படி நடக்காது பார்ப்போம் மேடம். அப்போ
இப்போ திரும்ப கடந்த எழுதி கொடுத்தேன் நான்.
சரி.
ஏதோ செய்கிறோன்னு சொன்னவன் முந்தின நாள் அப்போ எழுதி கொடுத்தேன்.
ம்
உள்ளவங்க எல்லாம் இப்போ பாதிப்பு தான்.
கண்டிப்பாக. இன்னும் இப்போ எப்படியம்மா மழை இன்றைக்கு விடிய காரணம் இல்லை மழைண்டு கேள்விப்பட்டோம்.
நேற்று இப்போ உழுதுவடையில இருந்து இன்று வரையும் இந்த டைம் மட்டுமே மழையாக தான் இருக்குது.
மழை தானே என்ன? இப்போ இந்த 25,000 கொடுக்குறாங்களே இல்லைம்மா, அவங்களோட வீடுகள் தண்ணீர் போனால் என்ன மாதிரி கிடைச்சிதா உங்களுக்கு?
ஆமாம், எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. இப்போ ஜிஎஸ்ஆக்கிட்ட எல்லாம் பதிவு செய்து கிடக்கு, தர்றேன் தர்றேன்ருக்கணும்.
ம்
இனி எங்கெங்கண்ட கையில் கிடைச்சா தான் மெய்.
அப்படியா?
உண்மை என்றது அப்படித்தான்.
ஆ ரைட்டு. உங்களோட வீடு பகுதி எல்லாமே வெள்ளம் நின்ற பகுதி தான்.
வீடு சுத்த வர வெள்ளம் தான் ஐயா.
ம்
நடக்கிற பாதையில் இருந்து வீட்டு தேவாரம் இதுகளெல்லாம் முன் பிராந்தையில் மட்டும் முழுக்க வெள்ளம்தான்.
ம்
நிறைய வெள்ளம். வீடு நிரம்பி ஜிஎஸ்கிட்ட பதிஞ்சிருக்குது.
அதுக்கு ஜிஎஸ் என்ன சொன்னாரும்மா? ம்
இன்றைக்கும் போய் பதிஞ்ச நாங்கள் எல்லாம் பதிவு போட்டு கிடக்கு வெறுமண்டு சொல்கிறேன்.
ம் ம்
இனி வந்து கையில் கிடைச்சாதான்.
ஆ அம்மா வந்து எங்கே என்ன?
இது வரைக்கும் ஒரு நிவாரணமோ ஒரு இதுகளோ ஒன்றும் இல்லை. பார்த்தா வீடு முழுக்க வெள்ளம். டொய்லெட்டு கூடி தண்ணி பிட்டுக்கு நீந்துது கிடந்து. நாங்கள் டொய்லெட்டுக்கு புரண்டா கூடிய இவ்வளோ பெரிய தண்ணி தாழ தாழ அது போய்த்தான் அந்த டொய்லெட் பிட்டுக்கிட்ட போகணும்.
ஓ அப்படி இருந்தால் அது அந்த 25,000த்துக்கு நீங்கள் தகுதி உடையவர்கள் தானே?
தகுதி உடைய நான் தான். ஆனால் இது வரைக்கும் ஜிஎஸ்ஆக்கள் வந்து பதிஞ்சதும் இல்லை. பதிவு இல்லை. 2-3 தான் உங்கள் ஆஃபீஸுக்கு போய் பதிஞ்சிருக்கு சொல்லியிருக்கிறேன்.
ம்
இன்றைக்கும் ஃபோன் பண்ணி சொன்னான். மகளையும் விட்டேன் நான் டிஎஸ் ஆஃபீஸுக்கு பதிஞ்சிருக்கேன்னு சொல்லி இருக்கணும்.
ம்
பாப்போம் என்ன நடைமுறையில் வருதுன்ட்டு.
அம்மா வந்து அம்மாச்சி என்ன காரைநகர் அம்மாச்சி
ஓம், அம்மாச்சியில் கவுண்டரில் வேலை செய்கிறேன்.
வேலை அம்மாட்ட இருக்கிற இங்கே பருப்பு வடை சூசியம் இந்த வியாபாரங்கள் எப்படி இப்போ மழை?
ம், மழை தானே எல்லாம் அப்படியே இருக்குது.
அப்படியா?
மழை வேண்டாம், கொஞ்சம் வியாபாரம் கம்மி தான்,
ம் இல்லை அந்த 25,000 வந்து இந்த பல பேருக்கு கொடுக்க வேண்டிய பேருக்கு கொடுக்க இல்லையா, கொடுக்காதவர்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்றது?
கஷ்டம்தான். இன்னும் காசு அந்த பெருசாக வெளியிட்ட மாதிரி தெரியலை. காசு மக்கள் கையில் வந்ததில்லை. ஆனால் அந்த இதுகளில் செய்திகள் எல்லாம் சொல்லி நான் 25,000 ரூபா கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
இன்னும் வெளியாகணும்.
சரி, அந்த காசு உங்களுக்கு கிடைக்குமென்று நம்புகிறோம். ஆனால் இல்லாட்டி நாங்கள் அடுத்த முறை வருவோம் பார்க்குறோம். என்ன இப்போ அம்மாட்ட வீட்டை இப்போ பார்க்கல அதை நம்ம.
ம், ஓ பார்க்கலாம். படிவா பாருங்கள். சக்கலாவோட தாசு கடைக்கு நேராக முன்னுக்கு பாருங்க. சீட் போட்ட வீடு, தகரம் கொஞ்சம் தூரம் தகரம் அடிச்சுக்கிறேன்.
ஆ
அரைவாசிக்கு அரைவாசிக்கு மட்டை வரைஞ்செல்லாம் மட்டை வெள்ளத்துக்கெல்லாம் நீந்தது கிடந்து.
சரி, இப்போ இந்த பக்கம் போகிறோம்.
நடுவில் பாருங்க, குளத்துக்கு நடுவுலாம் டொய்லெட்டே இருக்குது. எங்கள்ட டொய்லெட் பிட்டுகளே இருக்குது.
ம்
அதுக்குள்ளே போகிறதுக்கே அந்த பாவனைக்கு நானும் 4 பிள்ளைகளும் இருக்கிறோம். அதில் அவ்வளோத்துக்கும் போய் வர்றதுக்கே இவ்வளோ சிரமம்.
ம்
எங்கள் சின்னவனெல்லாம் போகிறதா இருந்தால் அப்படி அரை வண்டிக்கு மேலே தண்ணி, கல் வச்சு கல்லுக்கு மேலே தான் நடப்பாத அப்படின்னு நிறைய தண்ணி காலம் நீந்தி.
ஆ இன்றைக்கு மழை பெஞ்சதோட இன்னும் கூடி இருக்கு. நான் பார்க்குறேன், நான் இங்கே இருக்கு.
ஓ நிறைய.
இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. இப்போ பார்க்குறேன், பார்த்துட்டு என்னடா.
ம் பாருங்க பாருங்க, எங்கள்ட வீட்டை எங்களுக்கு அப்படியே பாருங்க. நீங்கள் தாஸ்கடை என்எஸ்சி பேங்குக்கு நேரே இருந்து எடுத்தீங்கன்னா அப்படி எங்கள்ட வீடு கிணறு கூடியே எல்லாம் மட்டத்தோட நிற்குது, நிலம் மட்டம் தண்ணியோட.
ம் சரி, மறுக்கா பார்ப்போம் என்ன.
பாருங்க.
ம் பார்த்துட்டு வரோம்.
ஓகே.
ஓகே, இப்போ நாங்கள் கார் நகரில் நிற்கிறோம். சரிதானே? கார் நகரில் இப்போ அம்மாச்சி உணவகத்தில் இருந்த அம்மாவோட கதைச்சு பார்த்துனாங்க. இப்போ இந்தியாவில் தான் மழைன்னா இந்த பகுதியில் வந்து இன்றைக்கு விடிய பெஞ்ச மழைக்கு வந்து வெள்ளம் இருக்காம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அம்மாண்ட வீடு வந்து மழையில் மூழ்கி தான் இருக்காம். அந்த 25,000 பதிவு வந்து இன்னுமே அம்மா சரியாக செய்யப்படலைன்னு சொல்கிறா. பார்ப்போம் என்ன, இங்கே போயிட்டு பார்ப்போம் என்ன இந்தியாவிலே மக்களை என்ன கூறினமா என்ன என்பதை பார்ப்போம்.
இப்போ திரும்ப கடிதம் எழுதி கொடுத்தேன் நான்.
சரி.
ஏதோ செய்கிறோன்னு சொன்னவன் முந்தின நாள் அப்போ எழுதி கொடுத்தேன்.
ம்
உள்ளவங்க இடம் இப்போ பாதிப்பு தான்.
கண்டிப்பாக. இன்னும் இப்போ மெயின் ரோட்டில் எப்படி இருக்கண்டா?
இப்போ நான் எனக்காக சொல்ல இல்லை.
ஆம். ம்
இப்போ ஒட்டு மொத்தமாக இந்த பாதிப்பு கூட.
உண்மை உண்மை, நான் விளங்கு புரியுது. சரி ஐயா, நன்றி. என்ன ஐயா பேர்?
எனக்கு அவன் குமார் தான். இந்த
அவன்னா குமாரசாமி. நன்றி நன்றி. என்ன
வசதி இருக்குது சாப்பிட, இருக்கடம் இல்லையே.
ஆ வசதி இருக்கு சாப்பிட.
எல்லாட்டும் இருக்கப்ப என்னட்ட மட்டும் இல்லை.
ம்
ஓமா இல்லையா தம்பி?
ம் அதுதான் நானும் சொன்னான்.
போக்குவரத்துகளும் அதுகள் இதுகளும் நான் அந்த
ஒரு வசதி இருக்குது, ஆனால் விரும்பிடம் இல்லை. இப்போ அது அரசாங்கத்தால் கொடுக்குற பணமும் உங்களுக்கு கிடைக்கல.
கிடைக்கிறது.
அல்ல, அத்தியாவசிய தேவை என்ன? உணவு.
ம் உடை
அதுதானே உணவு, உணவு, உடை,
இப்போ இன்றைக்கு
உறையுள் என்ன உணவு உடை உறையுள்.
உறைவிடம் இல்லாம இருக்கிறோம்.
இந்த கடையெல்லாம் பூட்டிக்கிறாங்க. அப்போ எங்கே உணவு வாங்குறது?
ம்
எல்லா கடையும் பூட்டியாச்சு. காலம் கூட பூட்டு.
வந்து வந்து அது ஓடுது.
இவ்வளோத்துக்கு இப்போ குறைஞ்சிட்டு எங்கடா கடல் இழுத்து, கடல் பெருகிச்சோ, கடல் பெருகி இங்கே வராது.
அப்போ குறைஞ்சிருக்கா? ஆ ஆ
கடல் பெருகினா இந்த தண்ணி அங்கே இழுக்காது.
ம்
அப்போ கடல் மட்டத்தோடு இந்த தண்ணி போய் நின்றுடும். அங்கே உள்ளுக்கு கடலுக்கா போகாது.
அப்போ புயல் படிச்சதல்லோ, இந்த புயலுக்கு தண்ணி நிறைய நின்று இருக்கும் தானே இப்போ?
ஓ கடல் 10 ரூபாடியால் நீங்கள் பாலத்தை போய் பாருங்க.
ம்
பாலத்தானே வந்து நீங்கள் அண்டைக்கு அந்த புயல் அண்டு பாலத்தில் இந்த தண்ணி, இந்த முழங்கால் மட்டும் தண்ணி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் சொல்லி செய்கிறேன். நாங்கள் கடத்தளவு போடுறாங்க.
ம் ம்
அண்டை நான் பிடிக்க போக இந்த தண்ணி எங்கள்கிட்ட 2-3 மோட்டர் சைக்கிளில் போடுறாங்க.
ம் ம்
அண்டைக்கு ஒரு மோட்டர் சைக்கிளுமே அதுக்கு போயிடலாம்.
போயில ரெண்டு பக்கத்தால் அடி கொலிக்கிட்டுல தண்ணி. ம்
இங்கே இந்த தண்ணியெல்லாம் அது இங்கே ஒருக்க அடிக்கும். அது மாதிரி தான்.
சரி.
பாருங்க, பஸ்ஸே வந்து இவ்வளோ ஸ்லோவாக போகுதுண்டா. அப்போ பாருங்க, ஒரு தண்ணியை பாருங்கள், இவ்வளோ உண்டு பாருங்க. அப்பா, நீங்கள் கசுனா கடற்கரைக்கு போக எங்கே பாருங்க தண்ணியை. கசுனா கடற்கரைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, இதுலேயே குளிக்கலாம் போல. கசுனா கடற்கரைக்கு 2 கிலோமீட்டர் தூரம் போனால் அப்படியே அங்கே பைக் போகாத மச்சான்.
அலே பாரு, அலை மாதிரி வருது அங்கே.
இல்லை, அங்கே பைக் போனால் தாண்டுறேன் பாரு. இங்கே இப்போ தான் செஞ்சு வச்சுருக்கான் இந்த பைக்கை, அதுங்களை தாண்டுறேன் பாரு. என்ன இங்கே அப்போ என்ன செய்கிற? திரும்பி போவோமா?
ஓ பையன் மக்கள் ரிக்ஷா எடுக்கிறேன் திரும்பி வா.
அப்பா, இல்லை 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 இல்லை, ரிஸ்க் ஒன்று எடுக்க வேண்டாம். பார்த்தீங்களா இவ்வளோ வெள்ளை மண். சைக்கிள் வந்தால் அட்டவாசிக்கு தாக்குதானே.
ம், அந்த பைக் இன்ஜினுக்கு வரும்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே உண்மையில் இங்கே இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு மழைக்கு இவ்வளோ வெள்ளம் நிற்கிது. அதில் அந்த அம்மா சொல்கிறா 25,000 தங்கண்ட வீடும் அந்த மழைக்குள்ள புதைஞ்சிருக்கான், தங்களுக்கு தெரியலையா? அப்போ யாருக்கு தான் இந்த 25,000 போகுதுன்றே தெரியலை. பூரணமாக நாங்கள் வந்து கள ஆய்வு செய்வோம், சரிதானே? இந்த வாரம் கசுனாக போகிறோன்னா 2 கிலோமீட்டரா?
இது நல்ல வியூ சார். இதுக்கு ஒரு கோயில் ஒன்று நான் போகணும் ஆசைப்படுறேன். கோயிலா? ம், ஒத்தடி கோயில் யூத்தா இருக்கும் பாருங்க கோயில். அது என்ன கோயில்?
எல்லாம் சாமி கோயில்.
கஜனா பீச் 6 கிலோமீட்டர் கோவளம். அண்டை வீடியோ.